Jesus rewards ministry. அன்புள்ள தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களை சுகபத்திரமாக காப்பாற்றி இந்த புதிய மாதத்தின் முதல் நாளை காண செய்த கிருபைக்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசி எகிப்தியரை பற்றிய தீர்க்க தரிசனம் கூறுவதை இந்த 821ஆம் நாளில் நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக உமக்கு அநேக நன்றிகள். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். பூமியின் கேடகங்களை தன்னிடமாக கொண்டிருப்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது நகரத்திலும் பரிசுத்த பர்வதத்திலும் துதிக்கு பாத்திரரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். ஆளுகை செய்கிறவனுடைய முக தரிசனத்தை தேடுகிறார்கள் அநேகர் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. ஆனாலும் அவனவனுடைய நியாயம் கர்த்தராலே வரும் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 19ஆம் அதிகாரத்தில் எகிப்தியரின் பாரம் முதல் பகுதியாகவும் அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்வது இரண்டாவது பகுதியாகவும் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டுள்ளது. அதாவது எகிப்தின் பாரம், இதோ கர்த்தர் வேகமான மேகத்தில் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார். அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும். சகோதரனோடே சகோதரனும் சிநேகிதனோட சிநேகிதனும் பட்டணத்தோடே பட்டணமும் ராஜ்யத்தோடே ராஜ்யமும் யுத்தம் பண்ணும்படியாய் எகிப்தியரை எகிப்தியரோடே போர் கலக்க பண்ணுவேன். அதனால் எகிப்தியருடைய ஆவி அவர்களுக்குள் சோர்ந்து போகும். அவர்கள் ஆலோசனையை முழுகி போக பண்ணுவேன். அப்பொழுது விக்கிரகங்களையும் மந்திரவாதிகளையும் சன்னதக்காரர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடுவார்கள். நான் எகிப்தியரை கடினமான அதிபதியின் கையில் ஒப்புவிப்பேன். கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது கடலின் தண்ணீர்கள் குறைந்து நதியும் வற்றி வறண்டு போகும். ஆறுகளை திருப்பி விடுவார்கள். அரணிப்பான அகழிகள் வெறுமையாகி வறண்டு போகும். கொருக்கையும் நாணலும் வாடும். நதியோரத்திலும் நதிமுகத்திலும் இருக்கிற மடலுள்ள செடிகளும் நதியருகே விதைக்கப்பட்ட யாவும் உலர்ந்து போகும். அது பறக்கடிக்கப்பட்டு இல்லாதே போகும். மீன் பிடிக்கிறவர்கள் பெருமூச்சு விடுவார்கள். நதியிலே தூண்டில் போடுகிற யாவரும் துக்கிப்பார்கள். தண்ணீர்களின் மேல் வலைகளை வீசுகிறவர்கள் சலித்து போவார்கள். மெல்லிய சணலை பக்குவப்படுத்துகிறவர்களும் சல்லாக்களை நெய்கிறவர்களும் நாணுவார்கள். மீன் வளர்க்கிற குளங்களை கூலிக்கு அணை கட்டுகிற அனைவருடைய அணைக்கட்டுகளும் உடைந்து போகும். சோவான் பட்டணத்தின் பிரபுக்களானவர்கள் மூடர்கள். பார்வோனுடைய ஞானமுள்ள ஆலோசனைக்காரரின் ஆலோசனை மதியினமாயிற்று. நான் ஞானிகளின் புத்திரன், நான் பூர்வ ராஜாக்களின் குமாரன் என்று பார்வோனுடனே எப்படி சொல்லுகிறீர்கள்? அவர்கள் எங்கே? உன் ஞானிகள் எங்கே? சேனைகளின் கர்த்தர் எகிப்தை குறித்து பண்ணின யோசனையை அவர்கள் உனக்கு தெரிவிக்கட்டும், அல்லது தாங்களே அறிந்து கொள்ளட்டும். சோவான் பிரபுக்கள் மூடரானார்கள், நோப்பின் பிரபுக்கள் மோசம் போனார்கள். எகிப்தையும் அதன் கோத்திர தலைவரையும் வழித்தப்ப பண்ணுகிறார்கள். கர்த்தர் அதன் நடுவில் தாறுமார்களின் ஆவியை வரப்பண்ணினார். அதனால் குடிவெறியன் வாந்தி பண்ணி தள்ளாடி திரிகிறது போல அவர்கள் எகிப்தின் அதன் எல்லா செய்கைகளையும் தள்ளாடி திரிய பண்ணுகிறார்கள். எகிப்தில் தலையாகிலும் வாலாகிலும் கிளையாகிலும் நாணலாகிலும் செய்யும் வேலை ஒன்றும் இராது. அக்காலத்திலே எகிப்தியர் பெண்களைப் போலிருந்து சேனைகளின் கர்த்தர் தங்கள் மேல் அசைக்கும் கையசைவினாலே அஞ்சி நடுங்குவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பகுதியானது அந்திக்கிறிஸ்து யூதர்களுக்கு எதிராக போரிடும் காலத்தில் நிறைவேறக்கூடும். கடினமான அதிபதி, கொடூரமான ராஜா என்பது அந்திக்கிறிஸ்துவை குறிக்கிறது. அவன் அக்காலத்தில் எகிப்தை கைப்பற்றுவான். இது தானியேல் 11:42-43 குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்காலத்தில் ஞானிகளின் யோசனைகள் அனைத்தும் வீணாகும். கர்த்தருடைய ஞானத்திற்கு முன்பு ஒன்றும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். கர்த்தர் அந்தி கிறிஸ்துவுக்கு எதிராக நிர்ணயிக்கும் ஆலோசனைகளின் நிமித்தம் யூதாவின் தேசம் எகிப்தியருக்கு பயங்கரமாயிருக்கும். இந்த தீர்க்க தரிசனம் உண்மையாக கர்த்தரிடமிருந்து வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இதனை நீதிமொழிகள் 2:6-7 காணலாம். ஏசாயா தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டவை இதுவரை நடந்தேறி இருக்கிறது. இனிமேலும் வருங்காலங்களிலும் நிறைவேறும். எனவே நாம் கர்த்தரிடம் வருங்காலத்திலிருந்து தப்பிக்க ஞானத்தை பெற்றுக்கொள்ள கேட்பதோடு அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.